அப்படி அடிச்சு செத்து போயிட்டு சிறையில போய் உட்காந்துட்டா சரியா சார்? ஒரு உயிரே போயிடுச்சு, இவனுக்காச்சும் உயிர் இருக்கு.
சரி, இப்ப என்ன செய்யணுங்கிற என்ன செய்யணுங்கிற
அது அப்படி நடக்காம பாத்துருக்கோம்ல. ஒரு காவல்துறைன்றது
நடக்காம நாங்க பார்த்துப்போம். நாங்க பேசுறீங்க வெஞ்சன்ஸ் இல்லைன்னா இந்த இங்க பாருங்க, இந்த உயிர் போச்சு உயிர் போச்சு எல்லாம் தான் உயிர் போகுது.
யாருக்குமே வெஞ்சன்ஸ் இல்ல சார். இது நடக்க அப்ப அந்த உயிர் போனதுக்கு என்ன சார் சொல்ல விரும்புறீங்க? அந்த அந்த
யாருக்கு தான் உயிர் போல?
மக்களுக்காக தான் எல்லாமே.
மக்களுக்காக நீங்க ஒண்ணு வேணாம், மக்கள் எங்களுக்கு வாங்க, எங்களுக்கு வாக்களிப்பாங்க.
மக்களுக்காக நீங்க எப்படி இருக்கீங்களோ அப்படிதான் மீடியா இருந்திருக்கு, அப்படிதான் செய்தியாளர்கள் எல்லாருமே இருந்துட்டு இருக்காங்க.
இங்க பாரு, செய்தியாளர் பூராமே இன்னைக்கு உருட்டு தான், பெரிய உருட்டு. காவல்துறை வந்து ஒழுக்கா இந்த மாதிரி குடிச்சிட்டு போய் சத்தம் போட நேரம் காவல்துறை புடுங்குச்சுன்னு எத்தனை பேர் கேட்குறீங்க?
தெரிஞ்சிருக்கணும்ல.
நடக்குதானா நடக்குதான் செய்யுது. அதை வராம காக்கிறதுக்கு தான் நாங்க முயற்சி பண்றோம். எங்க முயற்சியை மீறி தவறு நடக்குது, அதுக்கு என்ன செய்ய முடியும்? நாங்க தற்கொலை பண்ணிக்கணுமா? அப்படிதான் நீங்க பேச நீங்க பேசுறது அப்படிதாம்மா இருக்கு. அப்புறம் என்ன செய்யணுன்ற
அப்ப வந்து முதல்வர் மேலேயோ இல்லைன்னா வந்து அரசாங்கம் மேலேயோ காவல்துறையினருக்கு பயம் இல்லையான்ற ஒரு கேள்வி வருதுல்ல.
பாத்துக்கிறோம். ஏம்மா, அது எங்களுக்கு தெரியும், எங்க அரசுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும். நீங்க நீலி கண்ணீர் அதுக்கு வடிக்க வேணாம். நாங்க அரசை பார்த்துக்குவோம், காவல்துறை மக்களை நாங்க பாத்துக்கிறோம், மக்களை நாங்க பாத்துக்கிறோம்.
இது மக்களோட கேள்விதான் சார்.
இருபத்தாறு தேர்தல்
எப்படி எப்படி அடுத்த எலெக்ஷன்ல வந்து போய் ஓட்டு கேட்டு அதுக்காக வந்து நான்
எல்லாம் என்ன பண்ணீங்க அன்னைக்கெல்லாம்?
செஞ்சீங்க? அப்ப எல்லாருமே கேட்டாங்க, மீடியா எல்லாருமே கேட்டாங்க சார், மீடியா எல்லாருமே கேட்டாங்க, எல்லாருமே.
நீங்க என்ன கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருந்த மீடியாக்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து வாய்க்கிலேயே பேசுறீங்க.
சரி, நீங்க என்ன செஞ்சீங்க? நீங்க ஆட்சிக்கு வந்த பிறகு நீங்க என்ன செஞ்சீங்க?
நாங்க நாங்க ஆட்சிக்கு வந்த பின்னாடி நாங்க என்ன பண்ணணுங்கிறது எங்களுக்கு.
ஆஹ்
என்னவா பேசுறீங்க நாக்குல நரம்பு இல்லாம?
அது ஆக்சிடென்ட் சார். அது இது எப்படி சார் ஆக்சிடென்ட் ஆகும்?
அது ஆக்சிடென்ட்னா இதுவும் ஆக்சிடென்ட் தான், இதுவும் ஆக்சிடென்ட் தான்.
ஒரு லாரி இடிச்சுச்சா இல்ல எங்கேயாச்சும் விழுந்தானா?
இங்க பாரு, லாரி இடிச்சா தான் ஆக்சிடென்ட்.
இது எப்படி இது எப்படி Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில நம்ம கூட உரையாடுறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்தோட மூத்த நிர்வாகி திரு Kamatchi Naidu நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
அஜித்குமாரோட மரணம் அது வந்து கொலை அப்படின்னே சொல்றாங்க. இதுல திமுகவோட அந்த நடவடிக்கைகள் ஒண்ணு ஒண்ணு எப்ப எடுத்தாங்க அப்படின்றத பத்தி மக்கள் நிறைய பேர் வந்து விமர்சனம் வச்சுட்டு வராங்க. மக்களிடையே இது தொடக்கமா அதிகமா அழுத்தம் வர காரணமே அந்த ஊர் மக்கள் அதிகமா வந்து போராட்டம் நடத்தினாங்க அப்படின்றதுதான். இந்த நிகழ்ச்சியை ஃபர்ஸ்ட் நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுல வந்து திமுக அரசு எப்படி உள்ள வந்துச்சு, அதை எப்படி ஒரு ஒரு நடவடிக்கையை பத்தி சொல்லுங்க சார்.
நடக்கக்கூடாத ஒரு நிகழ்வு நடந்துருச்சு. அதுக்கு வருத்தப்படணுமே தவிர அதை வச்சு பொழப்பு நடத்தக்கூடாது. உங்களை போன்ற எல்லா யூடியூப் சேனலும் மேஸ் மீடியா சேனல்களும் பொழப்பு நடத்துறதுக்கு தான் டெய்லி ஊதி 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 பெரிய விஷயமா ஆக்கிக்கிட்டு இருக்கீங்க. அதாவது ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் அழைத்துட்டு போன ஒருத்தர் அவங்களுடைய டார்ச்சர்னாலையும் அவங்களுடைய தவறான நடவடிக்கையால் அவர் இறந்துட்டார். அது வருத்தப்பட வேண்டிய விஷயம். அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்ல வேண்டிய இந்த நேரத்தில் அதை விட்டுட்டு இப்போ கூட எடப்பாடி பழனிசாமி ஃபோனில் பேசுகிறாரு அந்த வீட்டில் அந்த அம்மா கூட.
இந்த மாதிரி வந்து உங்களுக்கு என்ன வேணாலும் நாங்கள் உதவி பண்ணுறோம், நாங்கள் உங்களோட இருக்கோம். இத்தனை நாள் எங்கே போனார்? உதவியெல்லாம் இருக்கா? நாங்கள் ஏற்கனவே நேற்றுக்கே போய் எங்கள் மாண்புமிகு எங்களுடைய அமைச்சர் அவங்கள பார்த்து ஒரு இலவச பட்டா கொடுத்து அந்த பையனுக்கு உத்தியோகத்துக்கு வேலைக்கு உரிய ஆர்டரையும் அவன் தம்பி கொடுத்தாச்சு. அது தவிர அந்த துக்கத்தில் முழுமையாக எங்கள் கட்சி ஈடுபடுது. அந்த இது இதில் ஈடுபட்ட ஆறு பேர்களையும் நாங்கள் மொதல் வந்து போலீஸ் இது வந்த உடனே, அது சாரி டாக்டர்ஸினுடைய ரிப்போர்ட் வந்த உடனே, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்த உடனே அவங்க ஆறு பேர்த்தையும் அந்த சாதாரண க மர்டர் கேஸாக இருந்ததை கொலை கேஸாக மாற்றியாச்சு. கொலை கேஸாக மாற்றணும்லாத சிபிசிஐடிக்கு மாற்றிட்டோம். இப்போ வேணும்னாலும் நாங்கள் சிபிஐக்கும் மாற்றுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம்னு சொல்லிட்டோம். புரியுதுங்களா? ஆகையினால எங்களுடைய அரசு துரிதமாக வேலையை செய்யுது. ஆனால் சில நேரங்களில் காவல்துறையினரும் வேணும்னு இது மாதிரி செய்யறதில்ல. ஏதோ சில நேரங்களில் ஏதோ ஒரு என்ன இந்த பையன் என்ன பேசுனானோ இல்லை அவங்க என்ன பண்ணாங்க, நமக்கு அந்த ஸ்பாட்டில் நானும் இல்லை நீங்களும் இல்லை, நம்ம யாரும் இல்லை. நமக்கு வெளியில் சொல்கிற நியூஸை கேட்டு தான் நம்ம எல்லாருமே பேசுகிறோம்.
இது வந்து வருத்தம் தெரிவிக்கிறது அதெல்லாம் போக இப்படி ஒரு விஷயம் நடக்காம தடுக்கிறதுக்கு தானே அரசு இருக்கு. அப்ப அதை தானே செஞ்சிருக்கணும்.
செஞ்சிருக்கணும்.
ஆஹ்
நான் என்ன கேட்குறேன், திருப்புவனத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனில் Chennai யில் இருக்க முதலமைச்சருக்கு உடனடியாக தகவல் வந்துருமா இவனை பிடிச்சிட்டு போயிருக்காங்க? இவ்வளோ பெரிய தமிழ்நாட்டில் எத்தனை ஆயிரம் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, அவ்வளோ போலீஸ் ஸ்டேஷனில் நடக்கிறது பூரா முதலமைச்சருக்கு உடனுக்குடனே தக்கிது வந்துருமா?
அப்ப நடந்தது சொல்ல சார், அப்படி வந்து எஃப்ஐஆர் போடாம எஃப்ஐஆர் போடாம ஒருத்தரை கூட்டு போயிட்டு நம்ம விசாரிக்கலாம் அடிக்கலான்றதே வந்து
எஃப்ஐஆர் இங்கே பாருங்க, இல்லை இல்லை இருக்கு இருக்கு சொல்கிறத கேளு. எல்லாம் நீங்களே சட்டம் தெரிஞ்ச மாதிரி எல்லாருமே பேசுகிறீங்க யூடியூப்பில். ஒரு குற்றவாளியை வந்து செக்யூர் பண்ணி ஒரு குற்றவாளியை செக்யூர் பண்ணி விசாரித்து அவன் உண்மையிலேயே தப்பு பண்ணியிருந்தா தான் அவன் பேரில் எஃப்ஐஆர் போட முடியுமே தவிர தப்பு பண்ணாத ஒருத்தன் மேலே எஃப்ஐஆர் போட முடியாது.
அப்ப விசாரணை எப்படி சார் விசாரிக்கணும்?
ஏமா விசாரணைக்கு கூப்பிடுறதுக்கெல்லாம் வந்து எஃப்ஐஆர் போட்டு தான் விசாரணை கூப்பிடணுன்னா தெப்ட் வழக்கில் இல்லைடா, வேறு ஏதாவது அடிதடி கேஸு அந்த மாதிரி இது கொலை கேஸு இந்த மாதிரி ஐட்டங்கள் இருந்தால் யார் கம்ப்ளைண்ட்டை வாங்கிட்டு யார் அந்த கம்ப்ளைண்ட்டில் வா இதோ அவங்க பேரில் எஃப்ஐஆர் போட்டு அதுக்கப்புறம் அவங்கள போய் செக்யூர் பண்ணி, அதுவும் என்ன சொல்கிறான் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ளே அவங்கள பிடிச்சி கோர்ட்டில் கொண்டு வந்து ஒப்படைக்கணும் ஒப்படைக்கணும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இவங்களை வந்து நம்ம என்ன பண்ண முடியும்? இப்போ ஒன்றும் இல்லை, வெரி சிம்பிள் கேளுங்க. இப்போ அந்த ஆறு காவலரையும் இரவோட இரவாக கைது பண்ணியாச்சு. இரவோட இரவாக சார்ஜ் ஷீட்டு ஆறு பேர்த்து மேலேயும் குற்றப்பத்திரிக்கை தா எழுதப்பட்டு அவங்க பேரில் எஃப்ஐஆர் போடப்பட்டு அந்த ஆறு பேர்த்தையும் செக்யூர் பண்ணி கொண்டு போய் இன்னைக்கு காலையில் விடிய காலம் எட்டு மணிக்கு நாலு மணிக்கு எடுத்துட்டாங்க. எடுத்து கடைசியில் எட்டு மணிக்கு தான் ஜட்ஜி எந்திரிச்சார். எட்டு மணிக்கு அவர்கிட்ட சொல்லி பதினஞ்சு நாளைக்கு ரிமாண்ட் வாங்கி அடைச்சாச்சு.
அது நைட்டோட நைட்டாக வேலை நடந்துச்சு. அப்போ இதெல்லாம் நாங்கள் வந்து அசால்ட்டாக இருந்திருந்தோம்னா, இல்லை அஜாக்கிரதையாக இருந்திருந்தோம்னா இது நடக்குமா?
நான் என்ன கேக்குறேன்னா, ஒரு சாமானிய மனிதரா ஏதோ ஒரு விஷயத்துக்காக காவல்துறையை அணுகுறோம். அந்த காவல்துறையை எது நடந்தாலும், வீட்டுல வந்து திருட்டு போறதா இருக்கட்டும், இல்லைன்னா வீட்டுல ஏதோ நடந்துடுச்சு, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, எதுவா இருந்தாலும் முதல்ல ம மக்கள் கால் பண்றது எல்லாமே காவல்துறையினருக்கு தான். ஒரு காவல்துறையை விசாரணைக்கு கூட்டு போறாங்க, விசாரணைக்கு அப்புறமா தான் வந்து எஃப்ஐஆர் போடுவாங்கன்னு நீங்க சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது ஒரு விசாரணைக்காக அவன் குற்றம் செஞ்சிருக்கானா இல்லையா அப்படின்றத ஒரு விசாரிக்கிறதுக்காக தான் கூட்டு போறாங்க போது விசாரணை எப்படி சார் நடத்துவாங்க? பண்ணியா இல்லையான்னு கேட்டு அது அப்படி விசாரணை நடத்துவாங்களா? வேற வேற இடத்துக்கு மாத்தி ஒரு ஒரு பழுப்பு வச்சு அடிச்சு மிளகாத்தூள் போட்டு அவனை துன்புறுத்தி இது விசாரணையா? எது இது?
இல்லை, நான் என்ன கேட்குறேன், திரும்ப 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 இதையே குத்து விழுந்த ரெக்கார்டு மாதிரி பேசிட்டே நீங்களும் பேசுறீங்க, எல்லா யூடியூப் சேனலும் பேசுது. நான் தவறு நடக்கக்கூடாது, நடந்து போச்சு.
ஏன்னா ஒரு உயிர் போயிருக்கு சார் அது.
உயிர் போயிடுச்சுன்னா எத்தனையோ உயிர் தான் போகுது, எத்தனை உயிர் போகுது. இப்போ போட்டான் எத்தனையோ உயிர், எத்தனை பேர் செத்து போல. பீச்சில் வந்து நம்ம இது விமானத்தினுடைய சாகசம் நடக்கும்போது அஞ்சு பேர் ஆறு பேரை செத்து போனாங்கல்ல, செத்து போனாங்க. இப்போ இந்த கள்ளச்சாராயம் சேர்த்து கிட்டத்தட்ட அறுபது எழுபது பேர் செத்து போனாங்க. சாவுங்கிறது எல்லா நேரத்துலையும் எல்லாத்துக்கும் வரும், எனக்கும் வரும், உங்களுக்கு வரும், எல்லாத்துக்கும் வரும்.
ஆனா இது காவல்துறை மக்களை காக்க வேண்டிய இல்ல சார், மக்களை காக்க வேண்டிய ஒரு காவல்துறை இது பண்ணும்போது
இந்தம்மா மக்களை காக்க சரி, அவன் அவன் இருமா இருமா ஒரு தப்பு பண்ணிட்டான், அவனை என்ன பண்ணலாம்? அவன் பேர்ல கொலை கேஸ் போட்டு உள்ளதுலையாச்சு இல்ல?
அப்படி நடக்காம தடுக்கணும் சார்.
நடக்காம என்றைக்கு உடனே போய் என்னத்தை பண்ண இயலும்? Chennai யில இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு எல்லா தகவலும் உடனே வந்துருமா?
நான் அதுக்கப்புறமா நடந்ததை பத்தியே பேசல சார். ஒரு காவல்துறைக்கு அப்படி ஒரு அதிகாரத்தை எப்படி கொடுக்க முடியுதுன்னான்றதுதான் அங்க.
அதுக்கப்புறம் இல்ல, இந்த இருமா, அதெல்லாம் காவல்துறைக்கு அதிகாரம் இருக்கு. காவல்துறை வந்து ஒரு
எப்படி சார் ஒருத்தர் அடிச்சு துன்புறுத்தி வேற வேற இடத்துக்கு மாத்தி அவன் இறக்குற அளவுக்கு
துன்புறுத்தின்னு அதெல்லாம் வேற வேற இடத்துக்கு மாத்துறான் வைக்கிறான்னா அது அதனாலதான் அவன் தண்டனை. இப்ப செத்து போயிட்டான், அவன் அவன் குடும்பம் என்னாச்சு? இந்த ஆறு பேர்த்துடைய குடும்பம் என்னாச்சு? அவன் பேர கொலை கேஸ் போட்டாச்சு இல்ல? நீங்க எல்லாம் ஊதி பெருசாக்குறீங்க. இந்த ஆறு பேர்த்தினுடைய குடும்பம் என்னாச்சு? அவன் பண்ண தப்புனால தானே தண்டனை அனுபவிக்கிறான்.
அங்க அந்த உயிர் என்னாச்சு சார்?
ஏமா தண்டனை தப்புனால தானே அவன் தண்டனை அனுபவிக்கிறான். இதுக்கு மேல என்ன? அவனாவது ஒரு செத்து போயிட்டான். ஜட்ஜு சொன்னார்ல, நாலு மணி நேரமா அவனை அடிச்சு அடிச்சு துன்புறுத்தி செத்து போயிட்டான். ஆனா இவன் எத்தனை வருஷம் யாரு கண்டா? தூக்கு சொல்றாங்களா இல்ல லைஃப் சொல்றாங்களா? எத்தனை வருஷம் சிறையில தண்டனை அனுபவிக்கணும்? யோசிச்சு பாருங்க.
அப்படி அடிச்சு செத்து போயிட்டு சிறையில போய் உட்காந்துட்டா சரியா சார்? ஒரு உயிரே போயிடுச்சு, இவனுக்காச்சும் உயிர் இருக்கு.
சரி, இப்ப என்ன செய்யணுங்கிற என்ன செய்யணுங்கிற?
அது அப்படி நடக்காம பாத்துருக்கோம்ல ஒரு காவல்துறைன்றது.
நடக்காம நாங்க பார்த்துப்போம். நாங்க அரசாங்கங்கிறது நடக்காம இருக்கிறதுக்கு தான் அரசாங்கம், பாதுகாக்கிறதுக்கு தான் அரசாங்கம். கருப்டியில கல் இருக்குது, ஒரு கருப்பாடு போலீஸ்லயும் இருக்கு, எல்லா மனிதர்களையும் கருப்பாடு நிறைய இருக்கான். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அத்வானி வந்து வரும்போது சுவாசி பக்கத்துல பாம் பைப்புல வெடி உண்டு வச்சான். அவனை இப்பதான் ஹைதராபாத்ல காவல்துறை வந்து கைது பண்ணியிருக்கு. எத்தனை ஆண்டு? முப்பத்தி ரெண்டு ஆண்டுக்கு அப்புறம். புரிஞ்சுதுங்களா? ஆனா நம்ம சம்பவம் நடந்த உடனே அவங்க ஆறு பேர்த்த அரெஸ்ட் பண்ணி அவங்க மேல கொலை கேஸ் எஃப்ஐஆர் போட்டு உள்ளதள்ளியாச்சு. அப்படி இருக்கும்போது திரும்ப திரும்ப இதையே பேசுறீங்கன்னா அப்ப உங்களுக்கு வெஞ்சன்ஸ், இந்த அரசு மீது உங்களுக்கு தீ தீராத பகை உணர்வு தான் நீங்க இந்த மாதிரி பேசுறீங்க.
யாருக்குமே வெஞ்சன்ஸ் இல்ல சார். இது நடக்க அப்ப அந்த உயிர் போனதுக்கு என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
வெஞ்சன்ஸ் இல்லைன்னா இந்த இங்க பாருங்க, இந்த உயிர் போச்சு உயிர் போச்சு எல்லாம் தான் உயிர் போகுது.
அந்த அந்த
யாருக்கு தான் உயிர் போல?
அப்ப இப்படி நடந்துக்கலான்றீங்களா நீங்க?
யாருக்கு தான் உயிர் போல? இங்க பாரு, காவல்துறை பண்ணது தப்புன்னு சொல்லிட்டேன் ஆரம்பத்திலே, நான் சொல்லிட்டேன், புரிஞ்சுக்கோ.
காவல்துறை வந்து இப்படி செய்யறது சரின்னு சொல்றீங்களா?
நீ பொம்பளை பிள்ளை. அப்ப ஆரம்பத்துல நான் என்ன சொன்னேன்? காவல்துறை பண்ணது மிக மிக தவறு, அது கண்டிக்க வேண்டிய விஷயம் மட்டும் இல்ல, தண்டிக்க வேண்டிய விஷயம். அதுக்காக அவங்களுக்கு அவங்க மேல இப்ப கொலை கேஸு பதிவு பண்ணியாச்சு. அது தவிர இதுக்கு சம்பந்தப்பட்ட மேலதிகாரிகளையும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கு. வேற இதுக்கு மேல இதுல என்ன நடவடிக்கை எடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
ஒரே ஒரே ஒரு கேள்விதான் சார் என்னோடது. இவ்வளவு நடந்துருச்சு, நடந்ததுக்கு அப்புறமா அரசு என்ன செஞ்சுச்சு? அவங்களுக்காக நிவாரணம் கொடுத்ததா இருக்கட்டும், தண்டனை வாங்கி கொடுத்தது, அது சரியா? இப்படி ஒரு விஷயமே நடக்காம பாக்குறது ஒரு நல்ல அரசா? எதை நல்ல அரசுன்னு சொல்லுவீங்க?
நடக்காம இருக்கிறது தான் நல்லது. அதை நாங்களும் வரவேற்கிறோம், எங்க அரசும் அதை தான் நாங்க ஊக்குவிக்கிறோம். ஆனாலும் தவறுகள் நடந்து போகுது. இப்போ ஒரு விஷயம் இருங்க, நாம இப்போ ஆக்சிடென்டே ஆகக்கூடாதுன்னு விமானத்துல போனாங்க. இப்ப இந்தியா ஏர்லைன்ஸ்ல போனா, இருமா நீ உடனே சொல்றதை விடு.
அது அது ஆக்சிடென்ட் சார். அது
இந்தியன் ஏர்லைன்ஸ்ல விமானத்துல ஏறினான்ல, எத்தனை ஆசை பாசங்களோட எப்படி ஏறினா, அதோட அந்த பாவம் அந்த மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அந்த வீட்டில் உட்காந்து ஹாஸ்டல்ல உட்காந்து அவன் சாப்பிட்டுட்டு இருந்தான்ல, அது டொமார்னு வந்து எத்தனை பேர் செத்து போயிட்டான். இவ்வளவு பேர் செத்தானே, இதுக்கு யாரு பொறுப்பு? யாருமா பொறுப்பு? இதே பிரதமர் பொறுப்பேற்று ராஜினாமா பண்ணுவாரா? என்னமா பேசுறீங்க நாட்டுல நரம்பு இல்லாம?
அது ஆக்சிடென்ட் சார். அது இது எப்படி சார் ஆக்சிடென்ட் ஆகும்?
அது ஆக்சிடென்ட்னா இதுவும் ஆக்சிடென்ட் தான், இதுவும் ஆக்சிடென்ட் தான்.
ஒரு லாரி இடிச்சுச்சா இல்ல எங்கேயாச்சும் விழுந்தானா?
இங்க பாரு, லாரி இடிச்சா தான் ஆக்சிடென்ட்.
இது எப்படி இது எப்படி ஆக்சிடென்ட்?
இது லாரி இடிச்சாலோ பஸ் இடிச்சாலோ தான் ஆக்சிடென்ட் இல்ல, இதுவும் ஆக்சிடென்டா நடந்த நிகழ்வு தான். அது அப்படி காவல்துறையினர் வந்து அடிச்சு கொன்னது வந்து இது ஆக்சிடென்ட் தான்.
எப்படி சார் இது ஆக்சிடென்ட் சொல்றீங்க?
அது ஆக்சிடென்ட்
இது ஒரு கொலை சார், இது ஒரு படுகொலை. இது எப்படி நீங்க ஆக்சிடென்ட் சொல்றீங்க?
படுகொலைன்னா அருவாளை எடுத்து டங்கு டங்குன்னு வெட்டினானுங்களா? என்ன பண்ற? அவன் தப்பு பண்ணிட்டான், காவல்துறை தப்பு பண்ணிருச்சு, அந்த தப்புக்கு நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம். அது நடக்கிறதுக்கு முன்னாடி பண்ணோம், நடக்கும் நடக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம் யாருக்கு தெரியும்?
ஒரு ஒழுங்கா ஒரு ஒரு காவல்துறைன்றது ஒழுங்கா வச்சிருக்கணும் சார். நம்ம வந்து விசாரணைன்ற பேர்ல யாரையும் கூட்டு போய் அப்படி அடிக்க கூடாதுன்றது தெரிஞ்சிருக்கணும்ல.
காவல்துறை ஒழுங்கா இல்லைன்னு ஏமா இருமா, காவல் இருமா காவல்துறை வந்து ஒழுக்கா இந்த மாதிரி குடிச்சிட்டு போய் சத்தம் போடலைன்னா காவல்துறை புடுங்குச்சுன்னு எத்தனை பேர் கேட்குறீங்க? இன்னைக்கு காவல்துறை நடவடிக்கை எடுத்து ஏதோ லாக்அப் டெத்து ஒன்று ஆகி போச்சுங்கிறதுக்காக காவல் ஒட்டுமொத்த காவல்துறை
ஒண்ணும் இல்ல சார், கிட்டத்தட்ட இந்த இந்த நான்கு வருடத்திலே கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேல அப்படி நடந்திருக்கு.
ஏமா இங்க பாரு, இந்த இங்க பாருமா, எல்லா அரசு காலத்திலையும் எல்லா மாநிலத்திலையும் எல்லா இடத்துலையும் நடக்கிறது தான்.
விசாரணைக்காக கூட்டு போய் லாக்அப்ல இருக்கிறவங்க அது எல்லாமே.
புதுசா எங்க அரசுல தான் நடக்குதுன்னு இல்லை, எல்லா அரசு காலங்கள்லையும் நடக்கும், புரிஞ்சுக்கோங்க. நீங்க உங்க வயசுக்கு மீறி போய் பாருங்க, எல்லா இடத்துலையும் இருக்கும். அதனால எங்கேயும் நடக்காதுன்னு சொல்லாதீங்க. ஆகையினால இப்போ ஒரு கா நீங்க சொன்னீங்களே, ஒரு ரயில் ஆக்சிடென்ட் ஆன உடனே அப்போ லால் பகதூர் சாஸ்திரி ரயில்வே அமைச்சராக இருந்தார், தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணாரு. இன்னைக்கு இத்தனை பேர் இறந்து போனாங்க விமானத்துல, அவர் கட்டசி கூட அவர் அந்த ஸ்பாட்ல போய் பார்க்கல.
அதே பண்ணாதீங்க சார்.
ஏதோ அது அது அதெல்லாம் உங்களுக்கு அது உங்க உங்க சேனல் வந்து அவங்களுக்கு சம்படிக்கிறீங்க.
சார் அது வந்து அது சொம்படிக்கிறதுல யாரும் இது பண்ணல சார்.
அப்புறம் அப்புறம்
இது அது ஆக்சிடென்டா நடந்துச்சு. இது ஒரு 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 பையனை கூட்டு போயிட்டு அத்தனை காவல்துறையினர் இத்தனைக்கும் சிறப்பு
இந்தா இந்தம்மா இந்தம்மா காவல்துறை தப்பு தான் பண்ணியிருக்கு. அவங்க மேலே கேஸ் போட்டாச்சு, நீதிமன்றத்தில் வழக்கு நடக்கும். நீங்கள் பத்து வழக்கு வரைக்கும் போங்க, அவங்களுக்கு இதுக்கு மேலே தண்டனை வாங்கி கொடுங்க, எங்களுக்கு ஆட்சேபணம் இல்லை. எங்கள் நீதிமன்றத்தில் நாங்களே சொல்லிட்டோம், எக்காரணத்தை முன்னிட்டும் காவல்துறைக்கு இந்த காவலர்களுக்கு நாங்கள் வந்து எந்த விதமான சப்போர்ட் பண்ண மாட்டோம்னு எங்கள் வழக்கறிஞர், அரசு வழக்கறிஞரே ஜட்ஜு முன்னாடி மதுரை கோர்ட்டில் சொல்லிட்டாரு, ஹைகோர்ட்டில். ஆகையினால நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க, சரியா? உங்களுக்கு நீங்கள் நல்லா சுகமாக நீங்கள் வாழுங்க. உங்களுக்கு இந்த அரசு பாதுகாப்பு கொடுத்துட்டு தான் இருக்குது. ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இந்த அரசு பாதுகாப்பு கொடுக்க போய் தான் நீங்கள் நான் இங்கே உட்காந்தே பேசுகிறோம். இதே மீறி ஒன்று ரெண்டு தவறுகள் நடக்குது அப்படின்னா நடக்குதுன்னா நடக்க தான் செய்யுது. அதை வராமல் காக்கிறதுக்கு தான் நாங்கள் முயற்சி பண்ணுறோம். எங்கள் முயற்சியை மீறி தவறு நடக்குது, அதுக்கு என்ன செய்ய முடியும்? நாங்கள் தற்கொலை பண்ணிக்கணுமா? அப்படிதான் நீங்கள் பேசுற, நீங்கள் பேசுறது அப்படிதாம்மா இருக்கு. அப்புறம் என்ன செய்யணுன்ற
இல்ல சார். இது வந்து எப்படி இருக்குன்னா, இது வந்து ஒரு காரணம் சொல்ற மாதிரி இருக்கு, நடந்து போச்சு, இல்லைன்னா கை கழுவுற மாதிரி இருக்கு.
என்ன காரணம்?
அவங்களுக்கு வந்து நாங்க சிபிசிஐடி வந்து நீங்க விசாரணை நடத்திக்கலாம், நாங்க அது எதுவும் கண்டுக்க மாட்டோம். அப்ப என்ன சொல்லுவாங்க எல்லாருமே, ஓகே தமிழக அரசே வந்து சொல்லிடுச்சு, அவங்க மேல வந்து என்ன விசாரணை வேணா எடுத்துக்கோங்க, என்ன நடவடிக்கை நடவடிக்கை வேணா எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க நீங்க நினைக்கிறீங்க. ஆனா இது ஒரு கை கழுவுற விஷயமா தான் நான் பாக்குறேன்.
என்ன கை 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 கழுவுறதுன்னா என்ன? கை கழுவுனா இப்ப என்ன செய்யணுன்ற அதை இங்க பாரு, இங்க பாரு, என்கிட்ட அதை பேசக்கூடாது.
ஆமா சார், இருபத்தி ஏழாம் தேதி கூட்டு போயிருக்காங்க. நீங்க எப்ப நீங்க அதை வந்து எடுத்துச்சு அரசுன்றது இருக்குல்ல,
சும்மா பொம்பளை பிள்ளை நீ பேசுறது, நான் மற்ற ஆளா இருந்தா நான் வேற மாதிரி பேசியிருப்பேன். இப்ப என்ன செய்யணும்னு சொல்ற, அதை மாத்திரம் சொல்லு.
இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காம தடுக்கிறது தானே. ஆனா முதல்வர் வந்து என்ன சொல்றாரு, நான் இந்த இந்த ஆட்சியில வந்து குற்றங்கள் குறைஞ்சிருக்கு, குற்றம் இல்லாத ஒரு ஒரு ஆட்சியா நடந்துட்டு இருக்கு, அப்படி குற்றங்கள் குறைஞ்சிருக்குன்னு சொல்றாரு. ஆனா இப்படி ஒரு தவறுகளை தட்டி கேட்கறதோ இல்லைன்னா வந்து ஒரு மக்களுக்கு வந்து பாதுகாப்பா இருக்க வேண்டிய ஒரு காவல்துறையிலே இப்படி ஒரு விஷயம் நடக்குது, அதுவும் முதல்வருக்கு தலைமையில இருக்கக்கூடிய அவர் கீழே இருக்கக்கூடிய ஒரு துறையில் நடக்குதுன்னா அப்ப எப்படி மெயின்டைன் இருக்குது, எப்படி வந்து ஆட்சி நடந்துட்டு இருக்கு, எப்படி அந்த துறைகள்லாம் பாத்துட்டு இருக்காங்கன்றது இருக்குது இல்லையா?
ஆமாம்மா நடந்துருச்சு, இப்ப என்ன செய்யலாம்? அது நாங்க பாத்துக்கிறோம்
அப்ப வந்து முதல்வர் மேலேயோ இல்லைன்னா வந்து அரசாங்கம் மேலேயோ காவல்துறையினருக்கு பயம் இல்லையான்ற ஒரு கேள்வி வருது இல்ல.
ஏம்மா, அது எங்களுக்கு தெரியும், எங்க அரசுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும். நீங்க நீலி கண்ணீர் அதுக்கு வடிக்க வேணாம். நாங்க அரசை பாத்துக்குவோம், காவல்துறை மக்களை நாங்க பாத்துக்கிறோம், மக்களை நாங்க பாத்துக்கிறோம்.
இது மக்களோட கேள்விதான் சார்.
இருபத்தாறு தேர்தல்
எப்படி எப்படி அடுத்த எலெக்ஷன்ல வந்து போய் ஓட்டு கேட்டு அதுக்காக வந்து நாங்க இவ்வளவு தரம் இப்படின்னு சொல்லி அப்படி மாத்துறதா?
இந்த இருபத்தாறு தேர்தலில் மக்கள் எங்களுக்கு வேணா மாத்தி ஓட்டு அளிக்கட்டும், அப்ப பாத்துக்குவோம். சும்மா நீங்க ஒன்றும் நீலி கண்ணீர் வடிக்க வேண்டாம், புரியுதா? உங்க கண்ணீரை துடைக்க எங்களால இயலாது.
எங்க கண்ணீரை துடைக்க தேவையில்ல சார்.
வேணும்னு வேணும்னு வேணும் வேணும்னு பேசுறீங்க.
யாரும் எங்க கண்ணீரை, மீடியா கண்ணீரையோ இல்ல வந்து செய்தியாளர் கண்ணீரையோ யாரும் துடைக்க சொல்லல.
இந்தாம்மா நீங்க எங்க பாருங்க, வேணும்னு இந்த ஊடகங்கள் எல்லாம் ஊத்தி ஊத்தி அதாவது நடந்துச்சு. அதுக்கு நாங்கள் வருத்தம் தெரிவிக்கிறதோட மட்டுமல்ல, யாரெல்லாம் இன்வால்வ் ஆனாங்களோ அத்தனை பேரும் மேலேயும் கொலை கேஸ் போட்டிருக்கோம். மேலதிகாரிகளை கூட அட்டு டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் ஆஃபீஸர் சொல்லி சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணணும்னு எதிர்பார்த்து நீங்கள்
அப்ப இந்த மாதிரி இந்த மாதிரி காவல்துறையினர் எந்த தப்பு வேணாலும் பண்ணலாம், இல்ல வந்து ஆட்சியில என்ன வேணாலும் நடக்கலாம், அவங்களுக்காக அதுக்கப்புறமா தண்டனை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி போயிட முடியுமா? அப்ப மக்களோட நிலைமை எந்த மாதிரி இருக்கும்? எந்த பாதுகாப்புல இருப்பாங்க?
மக்கள்கிட்ட ஒன்றும் மக்கள் மாட்டான், கவலைப்படாத. மக்களுக்கு என்ன வேணும், மக்களுக்கு தேவைன்னா தான் நாங்கள் பண்ணியிருக்கோம்.
பாதுகாப்பு வேணும்ல சார். பாதுகாப்பு யார் கொடுக்குறா?
பாதுகாப்பு இல்லாம ரோட்ல இப்ப நீ பாதுகாப்பு இல்லாம உட்காந்து பேசுறியாமா?
பாதுகாப்பு யார் கொடுக்குறா?
இந்த இருமா, இந்த நீ நீ இருமா, நீ வீட்டுல இருந்து இங்க தானே வர்ற, இங்க இருந்து வீட்டுக்கு போற இல்ல, நீ எப்படி போயிட்டு வர்ற?
காவல்துறை கொடுக்க வேண்டியது. அந்த பாதுகாப்பு இருந்துச்சா? ஆமா. ம்.
பாப்பா போலீஸ் பாதுகாப்பு இல்ல, போலீஸ் பயம் இல்லைன்னா ரோட்ல போயில உன்னை கையை பிடிச்சி இழுக்க மாட்டானுங்களா? என்ன பேசுற?
என்ன சார்?
போலீஸ் உனக்கு பாதுகாப்பு இருக்கு, இருபத்தி நாலு மோதமும் போலீஸுடைய கண்காணிப்புல இருக்கீங்க. ரோட்ல பூரா ஊரு பூரா கேமரா இருக்கு, கண்காணிப்பு பண்ணிக்கிட்டு இருக்கு. அது காவல்துறையில ஏதோ ஒன்று ரெண்டு தவறுகள் நடந்து போனா அந்த தவறுகளை திருத்திக்கிறணும் அரசுக்குன்னு நீங்க சொன்னா நியாயம். அதை திருத்திக்கிறதுக்கு எங்க அரசு முழு மனசோட முன்னு வந்து இனிமே இது போற தவறுகள் நடக்காத அளவுக்கு இருக்கணும்னு சொல்லி எல்லாத்தையும் கூப்பிட்டு கண்டிச்சு இதுக்கு ஈடுபட்டவங்க அத்தனை பேரையும் நாங்கள் சஸ்பெண்ட் பண்ணி செஞ்சிருக்கோம். நாங்க வேற இந்த இப்படி பேசுறீங்களே, பன்னிரெண்டு பேரை தூத்துக்குடி இதுல வந்து ஸ்டெர்லைட் ஆலையில துப்பாக்கியால சுட்டு கொன்னாங்களே, அன்றைய முதலமைச்சர் என்ன செஞ்சாரு?
ம். ஆமா சார். அப்போ நீங்க இருங்க இருங்க.
என்ன எவனுக்காவது வேலை கொடுத்தாரா? என்ன பண்ணாரு? என்னவா பண்ணாரு?
சரிங்க சார்.
நீங்க இன்னைக்கு அந்த ஆட்சி போச்சு, அதனாலதான் உங்களை தேர்ந்தெடுத்தோம், அதனால எங்களை தேர்ந்தெடுக்கல, எங்க மக்கள் எங்களை தேர்ந்தெடுத்தாங்க.
அந்த ஆட்சியில அந்த ஆட்சியில நடக்கல. ம் ம் ம்.
அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. அன்னைக்கு என்ன நடவடிக்கை எடுத்தாரு அந்த எடப்பாடி?
சரி, நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
நாங்க என்னத்துக்கு எடுக்கணும்?
ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
நாங்க எதுக்கு எடுக்கணும்?
அதுல என்ன இப்ப போயிட்டு இருக்கு, விசாரணை என்ன போயிட்டு இருக்கு, அதை சொல்லுங்க.
அந்த ஆட்சி என்ன, அந்த ஆட்சி என்ன, அந்த ஆட்சி என்ன பண்ணுச்சு? பன்னெண்டு பேரை கொக்கு அன்னைக்கு இருமா, அன்னைக்கு சுட்டது யாருமா?
சரிங்க சார், அந்த ஆட்சி பண்ணல சொல்லிட்டு தான் உங்களை வர வச்சாங்க.
போலீஸ் தானமா சுட்டுச்சு.
ஆமா.
காக்கா குருவி சுட்ட மாதிரி பன்னெண்டு பேரை சுட்டுச்சு இல்லம்மா.
சரி. ஆ.
அதுக்கு அப்ப இருந்த முதலமைச்சர் என்ன நடவடிக்கை எடுத்தாரு? போலீஸ் துறை அவர் கண்ட்ரோல்ல தான் இருந்தது. ஒரு ஆண்டு அதுக்கு பின்னாடி ஆட்சியில் இருந்தாரு, என்ன பண்ணாரு?
ஒரு ஆண்டு ஆட்சியில இருந்தாரு, அதுக்கப்புறம் நீங்க வந்தீங்க.
சும்மா
உங்க ஆட்சி முடியவே போகுது, அஞ்சு வருடம் அஞ்சு வருடம் முடிய போகுது.
இந்த இங்க பாருமா, இல்ல இல்ல அன்னைக்கெல்லாம் நீங்க எல்லாம் என்ன பண்ணீங்க?
இப்ப சரிங்க சார், அவங்க பண்ணலன்னே வச்சுக்கோங்க. நீங்க வந்து என்ன செஞ்சீங்க?
அன்னைக்கெல்லாம் நீங்க என்ன
அப்ப எல்லாருமே கேட்டாங்க, மீடியா எல்லாருமே கேட்டாங்க சார், மீடியா எல்லாருமே கேட்டாங்க, எல்லாருமே கேட்டாங்க.
கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருந்த மீடியாக்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து வாய்க்கிலேயே பேசுறீங்க.
சரி, நீங்க என்ன செஞ்சீங்க? நீங்க ஆட்சிக்கு வந்த பிறகு நீங்க என்ன செஞ்சீங்க?
நாங்க நாங்க ஆட்சிக்கு வந்த பின்னாடி நாங்க என்ன பண்ணணுங்கிறது எங்களுக்கு தெரியும்.
ஆஹ் அந்த துப்பாக்கி சூடு குறித்து என்ன செஞ்சீங்க?
நீ நாங்க எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும்.
என்ன விசாரணை போயிட்டு இருக்கு? என்ன தண்டனை வாங்கி கொடுத்தீங்களா? என்ன நடந்துட்டு இருக்கு?
இங்க பாரு, அது எங்க அரசுக்கு தெரியும்.
அதை சொல்லணும்ல.
நீங்க ஒன்னும் அறிவு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உங்க அறிவை வச்சு நாங்க ஒன்னும் பொழப்பு நடத்த வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை.
மக்களாலதான் சார் இருந்துட்டு இருக்காங்க, மக்களுக்காக தான் எல்லாமே.
இங்க பாரு, மக்களுக்காக நீங்க ஒண்ணு கழட்ட வேணாம், மக்கள் எங்களுக்கு கழட்டுவாங்க, எங்களுக்கு வாக்களிப்பாங்க.
மக்களுக்காக நீங்க எப்படி இருக்கீங்களோ அப்படிதான் மீடியா வந்திருக்கு, அப்படிதான் செய்தியாளர்கள் எல்லாருமே இருந்துட்டு இருக்காங்க.
நீ இங்க பாரு, செய்தியாளர் பூராமே இன்னைக்கு உருட்டு தான், பெரிய உருட்டு. எல்லா செய்தியாளரும் கடந்த ஒரு வார காலமா என்ன இந்த இந்த எப்படியாவது இந்த இதை ஊதி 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 உங்களுக்கு எப்படியாவது இது வரணும், நல்ல சேனல் ரன் பண்ணணும், இதுக்காக இப்ப என்ன கூட கூப்பிட்டு வச்சு அதுக்கு தான் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ம் ம். இத
புரியுதா? எங்க அரசு செய்ய வேண்டிய காரியங்களை செவ்வனே செஞ்சுக்கிட்டு இருக்கு. இனிமே இது போன்ற தவறுகள் நடக்காம எங்க அரசு கண்டிப்பா பார்த்துக்கிறோம், நீங்க கவலைப்பட வேண்டாம். வரக்கூடிய இருபத்தாறு தேர்தலில் கண்டிப்பா நாங்க வெற்றி பெறுவோம், முப்பத்தொன்னில் வெற்றி பெறுவோம். மக்களை பாதுகாப்பதற்கு தான் நாங்க இந்த அரசு. ஏதோ ஒன்று ரெண்டு தவறுகள் நடந்தால் அந்த தவறுகளை சுட்டி காட்டி இதையே பொழப்பா வச்சு ஊடகங்களை நடத்தாதீங்க, அவ்வளவுதான்.
மக்கள் மக்கள் ஏதோ தவறு.
போதுமா, முடிச்சுக்குமா, முடிச்சுக்க, அவ்வளவுதான், முடிச்சுக்க. எதுக்கு?